ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம், தை மாதம், ஹேமந்த ரிது, மகர மாதம், செவ்வாய்க்கிழமை, பூமவாசரம், புஷ்ய பகுள பிரதமை, ஐம்பத்தி நாலு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடிகை, அதாவது இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. புனர்வசு நட்சத்திரம் பன்னெண்டு நாழிகை ஐந்து வினாடிகை, அதாவது காலை பத்தே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. விஷ்கம்ப யோகம் ஐம்பத்தி நாலு நாழிகை நாற்பத்தோரு வினாடிகை, பாலபகரணம் இருபத்தி ஐந்து நாழிகை மூணு வினாடிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் முப்பத்தி ரெண்டு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் மகர ரவி, அதாவது மகர சங்கராந்தி. மகர ராசிக்கு சூரியனானவர் பிரவேசிக்கிறார். சுமார் பதினாலு நாழிகை ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து நாழிகைக்கு பிரவேசிக்கிறார். அதாவது பகல் பன்னெண்டு மணி சுமாருக்கு பிரவேசிக்கிறார். இதை மகர சங்கராந்தி என்று கூறுவோம். பொங்கல் பண்டிகை. இன்றைய தினம் பொங்கல் பண்டிகை, உத்தராயண புண்ணிய காலம், இஷ்டி, இந்த மூன்று புண்ணிய காலமும் விசேஷமாக சேர்ந்துள்ளது. மகர சங்கராந்தி என்றால், மகரம் என்றால் தை மாதத்திற்கு பெயர். தைஷ்யம் என்றும் புஷ்யம் என்றும் மகரம் என்றும் கூறுவர். தைஷ்யம் புஷ்யம் இந்த இரண்டு சொற்களும் புஷ்ய நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் எந்த மாதத்தில் கூடுகிறதோ அந்த மாதத்திற்கு புஷ்ய மாதம் அல்லது தைஷ்ய மாதம் என்று பொருள். சூரியனுடைய சாரகதியில் வரக்கூடியது மகர மாதம். இதற்கு சௌரமானம் என்று கூறுவர். சௌரமானமான இன்றைய சூரியனுடைய கதியில் இருக்கக்கூடியதான் இன்றைய தினம் மகர சங்கராந்தி. சங்கிரமணம், சங்கராந்தி என்றால் மாதப்பிறப்பு என்று பொருள். மகர சங்கராந்தி என்றால் சூரியனானவர் மகர ராசிக்கு பிரவேசிக்கும் தினத்தை மகர சங்கராந்தி, பொங்கல் பண்டிகை என்பதாக நாம் அனாதி காலமாக கொண்டாடி வருகிறோம். இன்றைய தினத்தில் சூரியனை நாம் உபாசிக்க வேண்டும். சூரியனை உபாசிக்க அவர் பிரவேசிக்கும் சமயத்தில் மொட்டை மாடியிலோ அல்லது மித்தத்திலோ ஒரு சக்கரத்தில் ஒரு ரதத்தை செய்து அதில் ஒரு சக்கரத்தை செய்து அதில் சூரியனை மஞ்சக்கொத்தில் பூஜிக்க வேண்டும். ஏனென்றால் சூரியன் ஒத்த சக்கரத்திலும் அருணன் என்ற சாரதியான வின வினதா தனையனுடைய சகாயத்தினால் அந்த ரதத்தில் ஏறி உத்தராயணம் தட்சிணாயனம் என்பதாக அவர் சஞ்சரிக்கிறார். உத்தராயணம் என்றால் உத்தரகதி, உத்தரம் என்றால் வடக்கு, வடக்கு நோக்கி செல்ல துவங்கும் தினம் என்பதே மகர சங்கராந்தி என்று கூறப்படுகிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் சூரியனை ஆராதித்து பொங்கல் என்ற என்றதான ஒரு அறுசுவையை இன்றைய தினம் நாம் பகவானுக்கு படைத்து அவருக்கு நிவேதனம் செய்து விசேஷமாக இந்த உத்தராயண கொண்டா புண்ணிய காலத்தை கொண்டாட வேண்டும். பிதர்களுக்கு நாம் ஆராதனையும் இன்றைய தினத்தில் செய்ய வேண்டும். பன்னெண்டு மணிக்கு நாம் பொங்கல் பானையை வைக்கவும், பிறகு சூரிய ஆராதனை செய்து சூரியனுக்கு நிவேதனம் செய்து பிறகு நாம் அந்த பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் இஷ்டியும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இஷ்டி என்றால் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இஷ்டி என்றால் யாகம் என்று பொருள். மாதா மாதம் பௌர்ணமிக்கு மறுநாளும் பிரதமை பிரதமை என்ற தினத்தில், அதேபோல் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலும் செய்யக்கூடிய யாகத்திற்கு இஷ்டி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் பஞ்சாங்கங்களில். ஆகையால் இன்றைய தினத்தில் பொங்கல் பண்டிகையை தமிழர்கள் அனைவரும், உலகத்தில் இருக்கும் அனைத்து இந்துக்களும் கொண்டாடக்கூடியதான இன்றைய தினம் பொங்கல் பண்டிகையாகவும் மகர சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடி வருகிறோம். இதை தவிர மற்ற தேசங்களிலும் இன்காஸ் என்ற பெயரிலும் மகர சங்கராந்தியானது கொண்டாடி கொண்டாடி வருபவர்கள் உள்ளனர். இன் இன என்றால் சூரியனுக்கு பெயர், காசம் என்றால் பிரகாசிப்பது என்று பொருள். மகர சங்கராந்திக்கு ஒரு இணை சொல்லாக இன்காஸ் என்பதாக ஒரு சப்தம் பிரயோகிக்கப்படுகிறது. ஆகையால் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டதான இன்றைய தினம் ரொம்ப விசேஷமாக அமைந்துள்ளது. நாம் அனைவரும் அதை அறிந்து பகவான் சூரியனை ஆராதித்து பகவானுடைய அருள அருளினால் சமஸ்த ஓஷதிகளும் நமக்கு அதிகமாக விளைவித்து எல்லா ஜீவராசிகளும் சமஸ்த ஜனங்களும் சுகமாக வாழ இன்றைய தினம் சூரியனை ஆராதிப்போமாக. நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.